வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நாம் ஞான ஒளி என்ற தலைப்பிலே சிந்தனையை செலுத்த இருக்கிறோம். முதலிலே ஞானம் என்பது என்ன என்று பார்த்தால், அறிவின் தெளிவுதான் ஞானம் என்று சொன்னார் நம்முடைய அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அறிவு என்பது தெய்வம் என்றும் சொன்னார் தாயுமானவர். திருவள்ளுவரும் திருமூலரும் வள்ளலாரும் இதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இந்த உண்மையை அறிவியல் விளக்கத்தோடு மேலும் தெளிவுபடுத்தினவர் நம்முடைய மகரிஷி அருட்தந்தை அவர்கள். அறிவை அறிந்தோன் அன்பின் அறமே ஞானம் என்றும் இன்னும் தெளிவாக நமக்கு விவரித்தார். அவர் அடைந்த, அதாவது ஒருவர் அடைந்த ஞான ஒளியை எப்படி உணர்ந்து கொள்வது? தன்முனைப்பு நீங்க ஒரு குரு அடைந்து தவமாற்றும் சாதனையால் உயரும் போது நன்முனைப்பாம் அருட்தொண்டால் பயன் காண்போர்கள் நாதழுக்க பெருமையோடு போற்றுவார்கள். உன்முனைப்பு நிலவு ஒளி ரவி போல் உயர்குருவின் ஒளி என்றே உணர்ந்து அடங்கு. என் ஒளியே சிறந்தது இனி ரவி ஒளி ஏன் எனக்கு என்று நிலவு என்ன இருளே மிஞ்சும் என்று மகரிஷி அவர்கள் ஞான களஞ்சியத்திலே ஒரு கவியை கொடுத்திருக்கிறார். நம்முடைய பண்பாடு நல்ல விஷயங்களை ஒளியுடன் வரவேற்பது, இது இயற்கை நீதி. உதாரணமாக சூரியன் உதிக்கும்போது ஒளியை கொண்டு வரும், அது மிகவும் பிரகாசமாகவும் இருக்கும். ஆனால் அஸ்தமிக்கும் போது ஒளி போய் இருள் வந்துவிடும். ஞானம் அடைந்தவர்களுடைய தலைக்கு பின்னால் கூட ஒரு ஒளிவட்டத்தை ஏற்படுத்தி நாம் பிரகடனப்படுத்துவதையும் பார்க்கிறோம். புதியதாக ஒரு தொழில் அல்லது ஒரு ஸ்தாபனம் தொடங்க வேண்டுமானால் கூட ஒளியை தரக்கூடிய ஒரு குத்து விளக்கை நாம் ஏற்றுகிறோம். தெய்வ வழிபாட்டின் போது கூட தீப ஆராதனையை காட்டித்தான் நாம் வழிபடுகின்றோம். ஆக ஒளி என்பது ஞானத்தின் விளக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே அறியாமையை விலக்கி வைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது.
குரு என்றாலே அறியாமை என்ற இருளை நீக்குபவர் என்று பொருளை சொன்னார் நம்முடைய அருட்தந்தை அவர்கள். அதாவது அஞ்ஞானத்தை போக்குபவர்தான் குரு. மெய்ஞானத்தை உணர்ந்து நமக்கும் அதை உணர்த்துபவர்தான் நல்ல குரு. நானே ஒளி, உலகின் ஒளி என்றார் இயேசுபிரான். மாதங்களிலே நான் மார்கழி என்றான் கண்ணபிரான். மார்கழியிலே இருளை நீக்கி தையின் ஒளிபெருக்கத்தை உத்தராயணமாக காண்பிக்கின்றார் கண்ணன். ஒளி எங்கிருந்து வருகிறது? நெருப்பில் இருந்து தான் ஒளி வருகிறது. நெருப்புக்கு என்ன பண்பு? எந்த பாகுபாடுமின்றி அனைத்தையும் ஒளியூட்டுவது அல்லது எரிப்பது அல்லது அழிப்பது. அதாவது பாரபட்சமின்றி செயல்படுவது அதனுடைய தன்மை. இதுவே இறைவனுடைய தன்மையும் கூட. கற்றார், கல்லார், ஏழை, பணக்காரன் என்ற எந்தவித பாகுபாடும் இல்லாமல் செயலுக்கு ஏற்ற இன்ப துன்பங்களை வழங்கக்கூடியதுதான் இறை நீதி. அந்த இறை உணர்வை எப்படி பெறுவது? அதற்கு முதலிலே ஒரு தகுதியான ஒரு குருவை நாம் அடைய வேண்டும். குருவில்லாத வித்தை பாழ் என்று சொன்னது போல, குரு இருந்தால்தான் எதுவும் எந்த வித்தையும் நமக்கு கைகூடும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குருவை தேடுவது இறைவனின் நீதியை உணர என்றால் அதற்கு நம்மை நாம் தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டுமா இல்லையா? முதலிலே நாம் நம்முடைய தன்முனைப்பு அதை நீக்கினால்தான் நம்மால் குருவையே தேட முடியும். எல்லாம் எனக்கு தெரியும் என்றால் நாம் யாருடைய சொல்லையும் கேட்கப் போவதில்லை என்பது உறுதி. உதாரணமாக ஒரு பையை எடுத்துக்கொண்டு மார்க்கெட்டுக்கு போகிறோம் என்றால், மார்க்கெட்டிலே பொருள் வாங்கி பையிலே போட வேண்டும் என்றால் போகும்போது நாம் அந்த பையை காலியாக கொண்டு போக வேண்டும். பை ஏற்கனவே நிரம்பி இருந்தால் வேறு எதையும் வாங்கி அதனுள் போட முடியாது. அதே போல குருவை அடைவதற்கு முன்பே தன்னை காலி செய்து கொண்டு தான் போக வேண்டும். அதாவது நான் என்ற தன்முனைப்பு மறைய வேண்டும். இதைத்தான் தன்முனைப்பு விழிப்புணர்வு என்று சொல்கிறார் நம்முடைய அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். ஒரு சீடன் குருவிடம் கேட்டான், குருவே, ஞானம் என்பது எப்போது கிடைக்கும்? குரு சொன்னார், நான் இறந்தால் ஞானம் கிடைக்கும் என்கிறார்.
குரு ஆச்சரியப்பட்டு கேட்கிறான், நீங்கள் இறந்தாலா? என்ன குருவே சொல்கிறீர்கள் என்று கேட்க, உனக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய நான் என்ற அகங்காரம், அதாவது தன்முனைப்பு அழிவதுதான் ஞானம் என்று விளக்கினாராம் அந்த உண்மையான குரு. அப்படி தன்முனைப்பு நம்முடைய மனதிலிருந்து முழுவதும் நீங்கினால் அங்கே இருப்பது இறை நிலையான இறை தன்மையான அன்பும் கருணையுமாகத்தான் இருக்கும். மனமெனும் மாடு அடங்கினில் தாண்டவக்கோனே முக்தி வாய்த்ததென்றென்னடா தாண்டவக்கோனே என்று இடைக்காட்டு சித்தர் பாடினார். அப்படிப்பட்ட குருவின் ஞான ஒளியை அடைய அவருடைய தன்முனைப்பு அற்ற நிலையிலிருந்து நாம் உணர முடியும். எனவே தன்முனைப்பு நீங்க தன்முனைப்பை நீக்கிய ஒரு குருவைத்தான் அடைய வேண்டும். இன்று குரு என்று சொல்லிக் கொள்பவர்கள் இந்த உலக பணக்காரர்களின் பட்டியலிலே மேல்நிலையில் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே குண்டலினி சக்தியை தனது சக்தியால் தூண்டி நமக்கு அதை உணர வைப்பவர்தான் நல்ல ஒரு குருவாக இருக்க முடியும். அவருடைய சொற்படி அவருடைய வழிகாட்டுதலின் பேரிலே நாம் தவங்களை செய்ய வேண்டும். தவத்தின் பயனான இறைவனின் இருப்பை, அதன் தன்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி நான் அகற்றி சாதனையால் உயரும்போதுதான் இறைவனின் கருணையான விழிப்புணர்வோடு நல்ல செயல்களையே எண்ணவும் சொல்லவும் செய்யவும் நமது கருமையம் பழக்கப்பட்டுவிடும். இந்த முயற்சியிலே உலகுக்கு தொண்டாற்றக்கூடிய கருணை மனம் நமக்குள் ஏற்பட்டுவிடும். அந்த நல்ல தொண்டினால்தான் பயன்பெற்ற உலக உயிர்கள் நம்மை மனமுவந்து வாழ்த்தும். இதெல்லாம் எதனால் ஏற்பட்டது என்று ஒரு கேள்வியை கேட்டோமானால், குருவை பின்பற்றி நடந்ததால் தான் ஏற்பட்டது என்ற ஒரு விடை கிடைக்கும். அந்த குருவின் பாதையை விடாமல் பற்றி வாழ வேண்டும். புகழ் வந்துவிட்டது என்று குருவை மறக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. நிலவுக்கு இயற்கையிலே ஒளி இல்லை. சூரியனின் ஒளியினால்தான் ஏற்பட்ட பிரதிபலிப்புத்தான் அந்த சந்திரனின் ஒளி. அதே போல உனக்கு வந்த புகழ் குருவின் புகழாகத்தான் இருக்கும். சந்திரன் எனக்கு ஒளி வந்துவிட்டது, சூரியனின் ஒளி இனி அவசியமில்லை என்று நினைத்தால் என்னவாகும்?
சந்திரனின் ஒளியின்றி இருளாக மாறிவிடும். எனவே குருவை பின்பற்றியவர்கள் குருவின் தொண்டில் தொடர்ந்து ஓங்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். மாணிக்க வாசகரை வள்ளலார் போற்றினார். வள்ளலாரை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் போற்றினார். இனியும் தொடர்ந்து நாம் பின்பற்ற வேண்டும் வேதாத்திரியத்தை. இதைத்தான் வாழையடி வாழை என்று வந்த திருக்கூட்ட மரபு என்று சொல்வார்கள். குருவின் புகழின்றி நமக்கு ஒரு தனிப்பட்ட புகழ் இல்லை. அதை உணர்ந்து ஓதியவர் நம்முடைய அருட்தந்தை அவர்கள். நாமோ அவர் சொன்னதை புரிந்து கொள்ள முயல்பவர்கள். அவர் பாதையிலே பயணிக்க இன்னும் வாழ்க்கையை தவமும் தற்சோதனையாகவும் மாற்றி அருகுண சீரமைப்பையும் ஐந்தொழுக்க பண்பாட்டையும் முழுமையாக வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் என்று சொல்வார்கள். அதுபோல எந்த அளவுக்கு குருவின் வழியை பின்பற்றுகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய ஆன்மா தூய்மை பெறும், வினைகள் தீரும் என்பது உறுதி. ஒரு ஏழை, நல்ல உழைப்பாளி, யாரிடமும் எந்த கெட்ட பெயரும் எடுக்காதவன். ஆனால் ஒருவரும் அவனை மதிப்பதில்லை. தெருவிலே போனால் கூட யாரும் அவனிடம் பேசவும் முடிவதில்லை. ஒரு சமயம் சுமார் 1 கோடி ரூபாய் ஒரு லாட்டரியிலே விழுந்து விடுகிறது. அவன் தன்னுடைய வசதிகளை, வழி வாழ்க்கையை பெருக்கிக் கொண்டான். நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டான். பார்த்தாலே மிகப்பெரிய பணக்காரன் போல ஒரு தோற்றம். இப்போது யாரெல்லாம் அவனை கவனிக்க மறந்தார்களோ அத்தனை பேரும் இவனை பார்த்து எழுந்து நின்று வணக்கம் சொன்னார்கள். ஆனால் இவன் பதிலுக்கு எந்த வணக்கமும் சொல்லாமல் நான் போய் சொல்கிறேன் என்று மட்டும் சொல்வார். இது எல்லோருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கிறது. இப்படியே நாட்கள் கடந்து செல்ல செல்ல இந்த விஷயம் ஒரு நாள் அவருடைய மனைவிக்கு தெரிய வருகிறது. இவர் யார்கிட்ட போய் இவர் சொல்கிறார்? ஒரு நாள் அவர் வீட்டுக்கு வந்ததும் பின்னாலேயே அவருடைய மனைவி சென்று பார்க்கிறாள். அவர் நேராக பூஜை அறையில் இருந்த பீரோவை திறக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய நகை, பணம் இவைகளை எல்லாம் பார்த்து, இன்றைக்கு பரமசிவம் வணக்கம் சொன்னான், ரகுபதி வணக்கம் சொன்னார், சுந்தரம் வணக்கம் சொன்னார் என்று சொல்லிவிட்டு பீரோவை பூட்டிவிட்டு வந்து சோபாவிலே அமர்கிறார். அப்பொழுது மனைவி பொறுமையிழந்து கேட்கிறாள், என்னங்க உங்களுக்கு புத்தி கலங்கி போச்சா? ஏன் பணத்துக்கிட்டையும் நகைக்கிட்டையும் போய் பேசுகிறீங்க என்று அவர் கேட்க, அந்த நல்ல மனிதன் சொல்கிறார், நான் வசதி இல்லாமல் இருந்தப்ப யாரும் எனக்கு ஒரு மரியாதை கொடுத்ததில்லை, வணக்கமும் சொன்னதில்லை. ஆனால் இன்றைக்கு எல்லோரும் என்னை மதிக்கிறார்களே, அது அந்த பணத்துக்குத்தானே தவிர எனக்காக இல்லை, என்னுடைய பெயருக்காக இல்லை என்று சொன்னாராம். அப்படி அந்த புகழ் என்பது நாம் செய்யக்கூடிய செயல்கள் உலகுக்கு உதவியதை மற்றவர்கள் புரிந்து பாராட்டுவது தானே தவிர நமக்கு நாமே மரியாதையை கேட்டு வாங்குவதில்லை, அதிகாரத்திலே பெறுவதும் அல்ல. அது காலம் நமக்கு தரக்கூடிய மரியாதை. 2000 3000 ஆண்டுகள் ஆகியும் வள்ளுவரையும் சேக்கிழாரையும் சித்தர் பெருமான்களையும் மகான்களையும் போற்றுவதும் பின்பற்றுவதும் தான் உண்மையான உயர் புகழ். நாம் அவர்களுக்கு தரக்கூடிய குரு காணிக்கை. அதனால்தான் அவர்களை காலத்தை வென்றவர்கள், அதாவது எக்காலத்தும் நிலைத்த புகழை பெற்றவர்கள் என்று நாம் சொல்கிறோம். அந்த வழிதான் ஞானத்தை போதிக்கக்கூடிய ஞான ஒளி. ஞானம் என்றால் மன இயக்க இயல்பறிந்து நான் என்ற இயற்கை தத்துவம் உணர்ந்து மோனமென்ற ஒன்றாயும் மோகமாதி மூவிரண்டு குணங்களாய் பரிணமித்தால் ஆன பொருள் அனைத்திலும் தானறிந்து நிற்கும் அளவாயும் அமையும் அறிவில்லை கண்டு மானம் மரியாதை உடல் ஒழுக்கம் காத்து மனிதரிடை மனிதராய் வாழ்தலாகும் என்று ஞானக்களஞ்சியத்திலே வேறொரு கவியிலே கொடுக்கிறார் அருட்தந்தை அவர்கள். இல்லறத்திலே இனிமையாக ஞானம் பெறலாம் என்று போதிக்கிறார் நம்முடைய அருட்தந்தை அவர்கள். அதுவும் மனிதரிடை மனிதராய் மனித பண்போடு வாழ வேண்டும் என்றுதான் சொல்கிறார். ஞானத்தை உணர்வது மனித பண்பு, அறிவின் தெளிவு ஞானம், அதுவேதான் தெய்வம் என்றார்கள் ஞானிகள். அந்த அறிவு பரிணாமத்தால் பொருட்களாகின்றன, உயிர்களாகின்றன, தன்மாற்றம் பெற்று பல உயிர்களாகவும் பிரபஞ்சங்களாகவும் மாறியிருக்கின்றன. அந்த வழியில் இறைவனே நான் என்ற இயற்கை தத்துவத்தை உணர்ந்து கொள்வது மனித பண்பு. இயக்கமும் இருப்புமான மோன வெளிதான் இறைவன். மனித மனங்களுக்குள்ளே தன்முனைப்பால் விருப்பம், சினம், வஞ்சம், மதம், பால் கவர்ச்சி கடும்பற்றாக மாறி செயல்படுவதும் இறைவனே என புரிந்து கொண்டு அவற்றை சீரமைக்க பழகுதல் மனித பண்பு. அந்தந்த காலம், நாட்டு அரசாட்சி போன்றவற்றை மதித்து நடத்தல் மனித பண்பு. எக்காலத்திலும் அறவழி வாழ்வதுதான் மனித பண்பு. மானம், மரியாதை, ஒழுக்கம் என்பது உடலிலே உடலை இயக்கும் மனதிலும் நிலை பெற்றிருப்பதுதான் மனித பண்பு.
இதை உணர்ந்து தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்தோ பிற்காலத்தோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தொடுக்காத செயல்களை செய்து வாழ்வதுதான் மனித பண்பு. அதுவே அறவாழ்வு, ஒழுக்க வாழ்வு. இதைத்தான் ஞான ஒளி என்று ஞான குருக்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தோன்றி மனிதர்களை கடைத்தேற்ற முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நாம் இதுவரை போதுமென்ற மனமான கடும்பற்றை விட்டோமா? அன்பும் கருணையும் கொண்டு வாழ்கின்றோமா என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோமா? நாம் எதையும் கடினமாக செய்ய வேண்டியதில்லை. மகான்களை அவர்கள் காட்டிய ஞான ஒளி பாதையை பின்பற்ற நினைத்து நம்மை தகுதியாக்கி கொண்டாலே போதும், நாம் பிறவி பயனை அடைய முடியும். கங்கையிலே பல நதிகளிலே எல்லா நகரங்களிலிருந்தும் சாக்கடையை கலந்தாலும் நதிநீர் புனிதமாகத்தான் இருக்கிறது. தூய்மையான மழைக்கு காரணமாகத்தான் அமைகிறது. அதே போல குருவினோடு, குருவின் ஞான ஒளியோடு நாம் கலந்தால்தான் நம்முடைய வினைப்பதிவுகள் தீர்ந்து போகும். ஒழுக்க வழி வாழ்ந்தால் இருள் சேர் இருவினையும் சேரா பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்று என்ற வள்ளுவனாரின் குரலுக்கேற்ப நம்முடைய வினைகளெல்லாம் தீரும். உண்மையான மெய்ப்பொருளை பற்றி கொண்டே குருவின் ஞான ஒளி வட்டத்தில் நம்மை புகுத்தி கொண்டால் இம்மைக்கும் மறுமைக்குமான வினைப்பதிவுகள் அற்றுப்போகும் என்பதுதான் உண்மையான கருத்து. எனவே நாம் நமக்கு கிடைத்த மகரிஷியின் உண்மையான கருத்துக்களை பின்பற்றுவோம். சன்மார்க்கத்துக்கான நன்மார்க்கங்களை மனவளக்கலையை கற்போம். கற்றபடி நடப்போம். மற்றவர்களுக்கும் கற்பிக்க முனைவோம். ஞான ஒளி பாதையை காட்டி அந்த மகானை பின்பற்றி இந்த உலகுக்கு உதவி அருட்தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்ற நிலையில் இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.